Venezuela ஏற்றுமதி செய்கின்ற எண்ணெய் உலகத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது மிக குறைவாக இருக்கிறது. காரணம், எண்ணெய் இருப்பது ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த எண்ணெயை மேலே கொண்டு வந்து அதை சுத்திகரித்து அவற்றை ஏற்றுகின்ற ஒரு முறைமை என்று வருகின்ற பொழுது, அல்லது அவற்றை ஏனைய நாடுகளுக்கு ஏற்றுகின்ற முறைமைக்கான கட்டமைப்புகள் அதை சார்ந்து உருவாக்கப்பட வேண்டும். அதை நீண்ட காலமாக Venezuelaவில் அவ்வாறான கட்டமைப்புகள் உருவாக்குவதில் மிக மோசமான பிந்தங்கள் இருக்கவே செய்கிறது. ஆனால் Venezuelaவை பொறுத்தவரை Venezuelaவில் கண்டறியப்பட்ட எண்ணெய் வளங்களின் அடிப்படையில் 303 பில்லியன் பேரல்ஸ் எண்ணெய் Venezuelaவில் இருக்கிறது. இது குறிப்பிட்டு சொல்வானால் சவுதி அரேபியாவுடன் ஒப்பிடுகின்ற பொழுது சவுதி அரேபியாவில் 267 பில்லியன் தான் இருக்கிறது. ஆனால் Venezuelaவில் 303 பில்லியன் இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இந்த பட்டியலில் மிக கீழே அமெரிக்கா சார்ந்து 80 பில்லியன் பேரல் அமெரிக்காவிடம் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அமெரிக்காவிடம் இந்த இருக்கக்கூடிய வளத்தை வெளியே கொண்டு வந்து அதை ஏனையுடன் பகிர்ந்து கொள்வது என்ற வகையில் பார்க்கின்ற பொழுது ஏற்றுமதி செய்ய, அதாவது எண்ணெயை பயன்பாட்டுக்கு கொண்டு வருகின்ற நாடுகள் என்ற வரிசையில் பார்க்கின்ற பொழுது முதலிடத்தில் அமெரிக்கா தான் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 22 மில்லியன் பேரல்ஸை ஒரு நாளைக்கு பாவனைக்காக வெளியே கொண்டு வருகிறது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது Venezuela மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறது. ஆகவே Trumpை பொறுத்தவரை தன் ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்பதை கடந்த வகையில் தன்னுடைய முன்னேர் இது போன்றுதான் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போல எங்கெங்கெல்லாம் வளங்கள் கொட்டி கிடக்கிறதோ அவற்றை கையகப்படுத்துவது என்ற ரீதியில் தான் அவருடைய இந்த ஆட்சி இருந்திருக்கிறது. உங்களுக்கு நினைவிருக்கும் நினைக்கிறேன், 9 ஆண்டுகளுக்கு முன்னர் Trump பதவியேற்பதற்கு முதலாவது தடவை இதே udaruppu நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது பல விடயங்களை, அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக புதியவராக பதவியேற்கக்கூடிய இந்த Trump எவ்வளவு மோசமான பாதிப்பை கொண்டவராக இந்த உலகம் அவரை எதிர்கொள்ளப் போகிறது என்கின்ற அச்சுறுத்தலையும் இதையும் குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது பாருங்கள், 9 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் இரண்டாவது முறை பதவியேற்று ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் அது எவ்வளவு தூரம் Trump சார்ந்த அச்சுறுத்தல் அமெரிக்கா சார்ந்த உலகளாவிய ரீதியிலும் மிக மோசமானதாக மாறி வருகிறது. கடந்த அமெரிக்க ஜனாதிபதிகள் ஏனைய நாடுகள் மீது, குறிப்பாக ஈராக் மீது படையெடுத்ததையும் ஈராக் மீது மேற்கொண்ட முயற்சியையும் Trump மிக கடுமையாக வாடியிருந்தார். இது அமெரிக்காவினுடைய விடயமே அல்ல. நேட்டோவினுடைய அமெரிக்காவினுடைய பங்களிப்பு குறித்தும் அவ்வாறு தான் சொன்னார். நாங்களும் இங்கெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, போர் எங்களுக்கு தேவையும் இல்லை, நான் இந்த உலகத்தினுடைய சமாதானத்தை ஏற்படுத்துகின்ற ஒருவர் என்ற ரீதியில் நான் உக்ரைனில் சமாதானம் ஏற்படுத்துகிறேன், இஸ்ரேல் காசாவில் சமாதானம் ஏற்படுத்துகிறேன், கம்போடியாவில் தாய்லாந்தில் ஏற்படுத்துகிறேன் என்று எல்லாம் 8 நாடுகளை பட்டியலிட்டு எல்லாம் சமாதானம் ஏற்படுத்த வேண்டுவார். இப்பொழுது தானே போரை ஆரம்பித்திருக்கிறார். எதெல்லாம் தவறு என்று சொன்னாரோ அன்று தானே ஒரு நாட்டின் மீது கிட்டத்தட்ட அந்த நாட்டை ஆக்கிரமித்திருக்கிறார்.